ஜாகிர் ஹுசைன் அல்ரகா குரேஷி மார்ச் 9, 1951இல் பிறந்தார். 2024 டிசம்பர் 16 உடல்நலக்குறைவால் மரணமடைந்தார். ஒரு இந்திய தபேலா கலைஞர். இவர் இசையமைப்பாளர் மட்டுமல்லாமல் வாத்தியக்காரர், இசை தயாரிப்பாளர், திரைப்பட நடிகர். தபேலா கலைஞர் அல்லா ரகாவின் மூத்த மகன் ஹுசைனுக்கு மிக உயரிய விருதான United States National Endowment for Arts National Heritage Fellowship வழங்கப்பட்டது. 1988இல் பத்மஸ்ரீ விருது, 2002இல் பத்ம பூஷன் விருது, 2023இல் பத்ம விபூஷன் விருது, 1990இல் சங்கீத நாடக அகாடமி விருது பெற்றார். தனக்கென தனி பாதையை உருவாக்கியவர் ஹுசைன். 3 வயதில் தபேலா கற்கத் தொடங்கி 5 வயதில் தனியாக வாசிக்கத் தொடங்கிய ஹுசைன் தனது 12வது வயதில் கச்சேரியை நடத்தி காட்டி அமெரிக்காவை ஆச்சரியப்பட வைத்தவர் பிரபல இசை மேதை ஜாகிர் ஹுசைன். ஹுசைன் இசையில் எடுத்த வேகமும் நுணுக்கமும் பார்வையாளர்களை பிரமிக்க வைத்தது. கல்லூரி படிப்பை முடித்த ஜாகிர் ஹுசைனிடம் அவரது தந்தை, உனக்கு கற்றுக் கொடுத்தது நான் தான் என்றாலும் உனக்கென தனி அடையாளத்தை ஏற்படுத்திக் கொள் என்று உத்வேகமான வார்த்தைகளை கூறியதால் தான் அவர் இசையில் மிகச்சிறந்த உச்சத்தை தொட முடிந்தது. 70களில் ஜாகிர் ஹுசைன் வெளியிட்ட Living in the Material World என்ற அவரது முதல் ஆல்பம் அவரை சர்வதேச அரங்குகளில் மிகவும் பிரபலமடையச் செய்தது. அந்த காலத்தில் முதல் ஆல்பம் வெளியிட்ட தபேலா இசைக்கலைஞர் என்ற பெருமையும் ஜாகிருக்கு கிடைத்தது. ஆண்டு ஒன்றுக்கு 150க்கு மேற்பட்ட இசை கச்சேரிகள் என உலக நாடுகள் அனைத்துக்கும் பறந்து கொண்டிருந்தவர். 2005-6ஆம் ஆண்டுகளில் செமஸ்டரில் இசை துறையில் முழு பேராசிரியராகவும் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் வருகை பேராசிரியராகவும் இருந்தார். மே 2022இல் மும்பை பல்கலைக்கழகத்தால் இசைத்துறையில் அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக கௌரவ டாக்டர் ஆஃப் லா LLD பட்டம் வழங்கப்பட்டது.